டபுள் பலூன் எண்டோஸ்கோபி, இந்த டபுள் பலூன் எண்டோஸ்கோபியும் தமிழ்நாடு அரசு மருத்துவமனையை தவிர்த்து வேற இந்தியாவில் இருக்கிற வேற எந்த அரசு மருத்துவமனையிலும் இல்லை. இந்த மாதிரி தனியார் மருத்துவமனைகளில் இல்லாத ஒரு அதிநவீன மருத்துவ உபகரணங்கள் கூட இன்றைக்கு நம்முடைய தமிழ்நாடு அரசு மருத்துவமனைகளில் வந்து கொண்டிருக்கிறது. அதுக்கு மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவர்கள் மிகப்பெரிய அளவில் நம்முடைய தமிழ்நாட்டின் மருத்துவத்துறையை ஒரு மகத்தான துறையாக மாற்றிட வேண்டும் என்கின்ற வகையில் இது போன்ற காரியங்களை செய்து கொண்டிருக்கிறார்கள். முதல்வருக்கு நன்றி என்று சொன்னார். மரியாதைக்குரிய அண்ணன் தேவராஜ் போன்றவர்கள், திரு நல்லதம்பி போன்றவர்கள் நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவர்களிடத்தில் டிஸ்ட்ரிக்ட் ஹெட் குவார்டர்ஸாக திருப்பத்தூர்ல, ஏன்னா திருப்பத்தூர் வந்து தனி மாவட்டமாக வந்த உடனே இதுக்கு ஒரு டிஸ்ட்ரிக்ட் ஹெட் குவார்டர்ஸ் வேணும். அது எங்கே வேணாலும் வச்சிருக்கலாம். ஆம்பூர்ல வேணாலும் வச்சிருக்கலாம், வாணியம்பாடியில் வேணாலும் வச்சிருக்கலாம், ஜோலார்பேட்டையில் வேணாலும் வச்சிருக்கலாம், நாட்றாம்பள்ளியில் வேணாலும் வச்சிருக்கலாம், இல்லை திருப்பத்தூர்ல எங்கே வேணாலும் வைக்கலாம். ஆனால் நம்முடைய மாவட்ட செயலாளரும் அதுக்கு பெரிய அளவில் உறுதுணையாக இருந்தார். நல்ல தம்பியும் உறுதுணையாக இருந்து மாண்புமிகு முதல்வரிடத்தில் கோரிக்கை வைத்து இன்னைக்கு இந்த திருப்பத்தூர் அரசு மருத்துவமனையை மாவட்ட அரசு தலைமை மருத்துவமனையாக இன்றைக்கு தரம் உயர்த்துவதற்கு உறுதியாக இருந்தார்கள். அதனாலதான் ஒரு 56 கோடி ரூபாய் செலவில் பக்கத்தில் ஒரு பெரிய பிரம்மாண்டமான கட்டிடம் கட்டப்பட்டுக் கொண்டிருக்கிறது. தரைதளத்துடன் கூடிய 6 தளங்களுடன் கூடிய ஒரு பெரிய கட்டிடம் தற்போது கட்டப்பட்டுக் கொண்டிருக்கிறது. மிக விரைவில் மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்களால் அந்த கட்டிடம் மக்களின் பயன்பாட்டிற்கு திறந்து வைக்கப்படவிருக்கிறது. அதோடு மட்டுமல்ல, இதே மாவட்ட அரசு தலைமை மருத்துவமனையில் 1,04,00,000 மதிப்பீட்டில் மாவட்ட ஆரம்ப தலையீடு மையம் என்கின்ற ஒரு அமைப்பும் உருவாகவிருக்கிறது. 1 கோடி செலவில் வரவிருக்கிறது. இப்படி ஏராளமான கட்டிடங்கள் இந்த மருத்துவமனைக்கு வரவிருக்கிறது என்பதை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றேன். அனைத்தையும் கடந்து இந்த கட்டிடம் கட்டி முடிக்கப்பட்டதற்கு பிறகு இந்த மாவட்ட அரசு தலைமை மருத்துவமனைக்குரிய அனைத்து அந்த பணியாளர்களும் நியமிக்கப்பட்டு இது ஒரு full fledged district head quarters ஹாஸ்பிட்டலாக இதை கொண்டு வருவதற்குரிய நடவடிக்கையை எங்கள் துறை மேற்கொண்டு வருகிறது என்பதை தெரிவித்துக் கொள்கின்றேன். நம்முடைய சட்டமன்ற உறுப்பினர் பேசும்போது தனி மாவட்டம் என்பதால் இதற்கு ஒரு மருத்துவக் கல்லூரி வேண்டும் என்கின்ற கோரிக்கையும் வைத்திருக்கிறார். முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள் 2012 சட்டமன்றத்திலேயே அறிவித்தார்கள். அன்றைக்கிருந்த சட்டமன்ற உறுப்பினர்களுக்கு தெரியும். அவர் 2011 தொடக்கத்தில் அறிவித்த போது அவர் சொன்னார், தமிழ்நாட்டில் எல்லா மாவட்டங்களிலும் மாவட்டத்திற்கு ஒரு மருத்துவக் கல்லூரி என்பது இந்த அரசின் இலக்கு என்றார். அந்த வகையில் இன்றைக்கு தமிழ்நாட்டில் 38 மாவட்டங்கள் இருக்கிறது. 36 மருத்துவக் கல்லூரிகள் இருந்தாலும் மருத்துவக் கல்லூரிகள் இல்லாத மாவட்டங்கள் 6 இருக்கிறது. தென்காசி, பெரம்பலூர், நம்முடைய மயிலாடுதுறை, ராணிப்பேட்டை, திருப்பத்தூர், காஞ்சிபுரம் இந்த 6 மாவட்டங்களில் மருத்துவக் கல்லூரிகள் இல்லாத நிலை இருக்கிறது. இந்த 6 மாவட்டங்களுக்கும் மருத்துவக் கல்லூரிகள் வேண்டும் என்கின்ற கோரிக்கையை தொடர்ந்து மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவர்கள் ஒன்றிய அரசிடம், குறிப்பாக பிரதமரிடத்தில் அடிக்கடி வலியுறுத்தி இருக்கிறார்கள். நேரில் சந்திக்கும் போதும் கேட்டு வருகிறார், கடிதங்களின் வாயிலாகவும் கேட்டு வருகிறார். அதேபோல் ஒன்றிய அரசின் மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் மன்சுக் மாண்டவியா அவர்களை சந்திக்கிற போதும் அவருக்கு கடிதங்கள் எழுதுகிற போதும் மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவர்கள் வலியுறுத்தி வருகிறார்கள். நானும் இந்த துறையின் செயலாளரும் பல முறை 10க்கும் மேற்பட்ட முறை டெல்லிக்கு சென்றிருக்கிறோம். கடந்த 2 ஆண்டுகளில் அந்த 10க்கும் மேற்பட்ட முறை சென்ற போதெல்லாம் இந்த 6 மருத்துவக் கல்லூரிகள் வேண்டும் என்கின்ற கோரிக்கையை தொடர்ச்சியாக வைத்து வருகிறோம். அந்த வகையில் கடந்த மாதம் கூட அந்த அமைச்சரை சந்திக்கிற போது கேட்டிருக்கிறோம். நிச்சயம் வரும் என்கின்ற எதிர்பார்ப்பும் இருக்கிறது. அந்த பட்டியலில் திருப்பத்தூரும் இருக்கிறது. நிச்சயம் எதிர்காலத்தில் ஒரு மருத்துவக் கல்லூரியும் இந்த மாவட்டத்துக்கு வரும் என்கின்ற அந்த நம்பிக்கையை வெளிப்படுத்தி இந்த சிறப்பான நிகழ்ச்சியினை ஏற்பாடு செய்து நடத்தி கொண்டிருக்கிற அனைவருக்கும் என்னுடைய பாராட்டுதல்களை தெரிவித்துக்